வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். என்னதான் அதிகார பலம், பணபலம், ஆள் பலம் எது இருந்தாலும் நான் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவன், இது எல்லாமே என்கிட்ட இருக்கு, நான் என்ன வேணா பண்ணுவேன்னு யார் நினைச்சாலும் சட்டம் தன்னுடைய கடமையை வந்து சரியாக செய்யும் பொழுது அவங்களுடைய கொட்டம் வந்து அடங்கிடும் அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் பாபா ராம்தேவினுடைய வழக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தொடர்ச்சியாக எலெக்ஷன் நியூஸ் நம்ம வந்து கொடுத்துட்டே இருந்ததுல பாபா ராம்தேவினுடைய வழக்கு தொடர்பாக கடந்த வாரம் நடந்த ஒரு முக்கியமான நியூஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஏற்கனவே நம்ம இதை பத்தி பேசியிருந்தோம். பாபா ராம்தேவினுடைய வழக்கு என்ன அண்ட் அவருக்கு எதிராக கண்டெம்ட் வந்து இனிஷியேட் செய்யப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் தாண்டி அவர் தொடர்ச்சியாக அலோபதியை, அதாவது மாடர்ன் மெடிசன்ஸை தொடர்ச்சியாக அவர் இழிவுபடுத்திட்டே இருந்தார். இதற்கு எதிராக அவர் மீது வழக்கு வந்து தொடரப்பட்டிருந்தது. அது தொடர்பாக சமீபத்துல baba ramdev உச்சநீதிமன்றத்துல ஆஜரானாரு. அங்க நேரடியாக நீதிமன்றத்துல அவர் வந்து கைகூப்பி மன்னிப்பும் கோரியிருக்காரு. ஸோ நடந்த சம்பவம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, அந்த விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல baba ramdev என்ன பண்ணார் அப்படின்னா, patanjali அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. அதுல வந்து ayurveda ப்ராடக்ட்ஸ்லாம் நான் வந்து கொடுக்குறேன் அண்ட் எல்லாத்துக்கும் ஒரு சர்வரோக நிவாரணியாக என்னுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து அமையும். என்னோட பொருளை நான் விற்கணும் அப்படின்னா ஆப்வியஸா ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பொருட்களை மலினமாக பேசணும், அது இழிவான பொருள்னு பேசணும், அதுல வந்து ஒன்றும் இல்லை, நீங்க இதை பயன்படுத்துங்க, இதை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலயும் வந்து தீர்வு கிடைச்சிடும். அதாவது திரும்ப சொல்ற ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றது, நீங்க மாடர்ன் மெடிசன் போனீங்கன்னா ஒன்னொன்னுத்துக்கும் தனித்தனியா போய் பார்க்க சொல்லுவாங்க. கண்ணு வலினா அதுக்கு ஒரு டாக்டரை போய் பாருங்க, கால் வலினா அதுல இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்டை பாருங்க, மற்ற வேற ஏதாவது பிரச்சனை, டைஜஷன் பிரச்சனையா அதுக்கு வந்து ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பாருங்க. இப்படிதான் நம்ம மாடர்ன் மெடிசன் அப்ரோச் பண்ணும்போது எல்லாருக்கும் சலிப்பா கூட இருக்கலாம், என்னது எல்லாத்துக்கும் ஒன்னொன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் இப்பதான் மக்கள் வந்து அடாப்ட் ஆயிட்டு இருக்காங்க. போனா உடனே சரியாகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியானது ஹியூமன் பாடி கிடையாது, ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயம். இதுல இப்படிதான் நம்ம இருக்கணும் அப்படின்னு மாடர்ன் மெடிசனை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எல்லாரும் சயின்ஸை நம்பி மாடர்ன் மெடிசனை நம்பிட்டு இருக்கிற காலம் இதுதான். இதற்கு பின்னாடி ஒரு பெரிய உழைப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து வேக்சின்ஸை கொண்டு போய் கிராமங்கள்ல சேர்க்கறதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு மாபெரும் உழைப்பு இருக்கு. அதெல்லாம் வந்து போடக்கூடாது, அதை போட்டா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு வேக்சினுக்கு எதிராகவும் இங்க பல நபர்கள் வந்து பேசலாம் பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு மாடர்ன் மெடிசன் இவ்வளவு பெரிய சக்சஸை கொடுத்துருக்கு. குறிப்பாக பல குடும்பங்களை காப்பாத்திருக்கு, பல உயிர்களை வந்து காப்பாத்திருக்கு. சோ இதற்கு எதிரான ஒரு கேம்பெயினை தான் தொடர்ச்சியாக baba ramdev பண்றாரு. எதற்காக? தன்னுடைய ப்ராடக்டை வைக்கிறதுக்காக, தன்னுடைய patanjali ப்ராடக்ட்ஸ் வைக்கணும், தன்னுடைய ப்ராடக்ட்ஸை வந்து மக்கள் வாங்கணும், தனக்கு காசு வரணும், அவ்வளவுதான். டயபெட்டிஸ் வந்து மொத்தமா சரி பண்றது, இதெல்லாம் வந்து மாடர்ன் மெடிசன் இன்னும் சொல்லல. அவங்களே வந்து அதை நீங்க ரெகுலர் தான் பண்ணலாம், நீங்க இன்சுலின் எடுத்துக்கலாம், ஒரு கட்டுக்குள்ள வச்சுக்கலாம்னா மாடர்ன் மெடிசன்லாம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா baba ramdev கிட்ட வந்து நீங்க டயபெட்டிஸ் போனீங்கன்னா அதுக்கு மொத்தமா சரி பண்றதுக்கான ப்ராப்ளம், உடம்புல இருக்கக்கூடிய வலியை சரி பண்றதுக்கூடிய ப்ராப்ளம், லிவரை சரி பண்ணக்கூடிய சின்ன சின்ன மருந்துகள், அப்படியே அதை சாப்பிட்டீங்கன்னா உடனே லிவர் சரியாயிடும், கிட்னி சரியாயிடும், உடம்புல இருக்க எல்லாமே சரியாயிடும். இதுக்கான எல்லா ப்ராடக்ட்ஸும் தன்கிட்ட இருப்பதாக தொடர்ச்சியாக அவர் வந்து விளம்பரப்படுத்திட்டே இருக்காரு. அண்ட் குறிப்பாக அலோபதி வந்து அடுத்து தன்னுடைய விளம்பரத்தை பண்றாரு. அலோபதியில எதுவும் கிடைக்காது, நீங்க வந்து மாடர்ன் மெடிசன் நம்பினீங்கன்னா உங்க உடம்புலாம் போயிடும், உங்களுக்கு வந்து பக்க விளைவுகள் ஏற்படும், அதனால பாதிப்பு ஏற்படும், அதை நீங்க யூஸ் பண்ணாதீங்க, என்னோட யூஸ் பண்ணுங்க தொடர்ச்சியாக அவர் வந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அண்ட் கொரோனா வேக்சின்லாம் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம்ன்றது தெரியும். கொரோனா வேக்சின் போட வைக்கிறதுக்கு அரசாங்கம் எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு, தன்னார்வலர்கள் எவ்வளவு பேர் வந்தாங்க, வந்து வேக்சினை போட்டு அதையும் போட சொன்னாங்க அப்படின்றது தொடர்பாக பல விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நடந்ததை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். அதற்கு எதிராகவும் ஒரு கேம்பெயின் நடத்துறாரு, கொரோனாவுடைய வேக்சினுக்கு எதிராக.
கொரோனா மருந்துகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக ஒரு ஸ்மேர் கேம்பெயின்ல அவர் ஈடுபட்டுட்டே இருக்காரு. இதற்கு எதிராக IMA வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, வழக்கு தொடர்றாங்க. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன், டாக்டர்ஸினுடைய ஒரு பாடி, அது ஒரு அசோசியேஷன், அது அவங்க வழக்கு தொடர்றாங்க. அதுலதான் பாபா ராம்தேவை நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க உச்சநீதிமன்றம். இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அவருடைய கேஸ் ஹியரிங்லாம் போது. அப்புறம் பாபா ராம்தேவனுடைய ஆட்ஸ், அதாவது நான் வந்து சர்வரோக நிவாரணியாக இருக்கேன், என்ன பிரச்சனையா இருந்தாலும் பாபா ராம்தேவனுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து சரி செஞ்சிடும் அப்படின்ற இது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய அட்வர்டைசிங் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு எதிராக இருக்கு, இதெல்லாம் இப்படிலாம் சொல்லலாமா, இப்படிலாம் சொல்லி ஒரு ப்ராடக்ட்டை வைக்கலாமான்னு சொல்லி அதற்கெல்லாம் தடை விதிக்கிறாங்க. அவர் பொது இடங்களை தொடர்ச்சியாக அலோபதியை விமர்சனம் செய்து பேசுவது அப்படின்றது ஒரு ஆபத்தான விஷயம். இது வந்து மக்கள் வந்து எண்ட் ஆஃப் the டே மக்கள் தான் இதை கன்சியூம் பண்றாங்க, மக்கள் தான் பாக்குறாங்க. மக்களுடைய வாழ்நிலையில ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். யாராவது பயந்து அலோபதியை பயன்படுத்தாம போகலாம், ஒரு மாத்திரை ஒருத்தர் போட வேண்டியதா இருக்கும், பிபி பேஷண்ட், சுகர் பேஷண்ட் எல்லாம் எல்லார் வீட்லயுமே இருக்காங்க. அவங்க யாரோ ஒருத்தங்க இதை பார்த்து போடாம போயிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா போய் முடிஞ்சிடும். அதனால அவர் அப்படி பேசக்கூடாதுன்ற உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இங்கதான் baba ramdev நான் தொடக்கத்துல சொன்னேன், நான் எல்லாத்திற்கும் அப்பாற்பட்ட நபர், நான் வந்து சட்டத்திற்கெல்லாம் அடங்க மாட்டேன், எனக்கு ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு காட்மேன், அதுவும் பாஜக ஆட்சியில சாமியார் இருக்கக்கூடிய மரியாதை அப்படின்றது உச்ச பட்சத்தை தான் இருக்கும். எல்லா ஆட்சியிலையுமே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிகார பீடத்துல இருப்பாங்க. இவங்களுடைய ஆட்சி காலத்துல சொல்ல வேணாம், எல்லா அமைச்சர்கள் கூட பிரதமர் கூட அவர் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற போட்டோ எல்லாம் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பிரபலம். baba ramdev வந்து அவ்வளவு பெரிய அதிகாரம் புரிந்த நபர். உச்சநீதிமன்றம் வந்து நீங்க ஒரு ஸ்மியர் கேம்பெயினை பண்ணக்கூடாது, நீங்க அலோபதிக்கு எதிராக இப்படி தவறான கருத்துக்களை தவறான பிரச்சாரத்துல ஈடுபடக்கூடாதுன்னு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அடுத்த நாள் baba ramdev பிரஸ் மீட்டை நடத்துறாரு, வச்சு திரும்ப அலோபதியை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. அலோபதி வந்து எல்லாமே ஒரு டுபாக்கூர், அதுல ஒண்ணுமே இருக்காது, அதை நீங்க வந்து பயன்படுத்தீங்கன்னா உங்களுக்கு அதனால எந்த லாபமும் கிடையாது, நீ அலோபதி பயன்படுத்தி உங்க உடம்புல வந்து என்ன மாற்றம் வந்து வந்துட போகுது, அவங்க வந்து பணத்தை பிடிங்கிட்டு விட்டுருவாங்க, உங்களுக்கு நல்ல சொல்யூஷனை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி திரும்ப அலோபதியை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. இந்த இடத்துலதான் உச்சநீதிமன்றம் ஒரு விஷயம் உச்சநீதிமன்றத்துக்கு கிளியர் ஆகுது. இவர் எதையும் தெரியாமலாம் பண்ணல, ரொம்ப தெரிஞ்சு தெள்ள தெளிவாக என்ன பண்ணா தனக்கு வியாபாரம் நடக்கும் அப்படின்றத இந்த ஆள் பண்ணிட்டு இருக்காருன்றதை உச்சநீதிமன்றம் ஐடென்டிஃபை பண்றாங்க. அதற்கப்புறம் தான் பாபா ராம்தேவை போட்டு காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. அவரை உச்சநீதிமன்றம் நேர்ல வர வச்சு பயங்கரமா எப்படி நீங்க இப்படி பேசலாம், அதாவது உச்சநீதிமன்றம் சொல்லுது, ஒரு உத்தரவை பிறப்பிக்குது, நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லுது, அதற்கு அடுத்த நாளே நீங்க வந்து பிரஸ் மீட் வச்சு நீங்க பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி அவரை போட்டு விளாசலாசன் விளாசுறாங்க. அவருடைய ஆட்ஸ் எல்லாத்தையும் பிளாக் பண்றாங்க, டிவியில வந்து அதை பப்ளிசைஸ் பண்ணக்கூடாதுன்ற உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது கூட இன்வால்வ் ஆன எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து patanjali அமைந்திருக்கக்கூடிய உத்தராகண்ட் மாநில அரசு இவருக்கு லைசன்ஸ் கொடுத்த அத்தாரிட்டி, இவர் என்னத்தை பண்ணிட்டு இருக்காரு, இவருக்கு என்ன பேசிஸ்ல நீங்க லைசன்ஸ் கொடுத்தீங்க, இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஏதாவது கண்டுக்கிறீங்களா இல்லையா, ஆயுஷ் மினிஸ்ட்ரி இந்தியாவில இருக்கு, ஆயுஷ் மினிஸ்ட்ரி இதெல்லாம் பார்க்கதா இவர் ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்தை மீறி அனைத்து விஷயத்தையும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காரு, இதை நீங்க கவனிக்கிறீங்களான்னு சொல்லி Baba Ramdev கூட எதெல்லாம் அசோசியேட் ஆகியிருக்கோ அது எல்லாத்தையும் கூட்டு கிளிகிளின்னு கிழிக்கிறாங்க. அதற்கப்புறம் தான் பாபா ராம்தேவுக்கு புரியுது, நம்ம சட்டத்திற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆள்லாம் கிடையாது, நம்மளும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகன் தான். நம்ம வந்து சாமியாருன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது பாலிவுட் சூப்பர் ஸ்டார்ஸ் கூட நம்ம வந்து டான்ஸ் ஆடலாம், ஆனா சட்டத்திற்கு முன்னாடி நம்ம எல்லாருமே ஈக்குவல் தான் அப்படின்றது அவருக்கு ஹிட் ஆகுது. அதற்கப்புறம் உடனடியாக அவங்களுக்கே தெரிஞ்ச ஒரே ஆயுதம், உடனடியாக நாங்கள் வந்து மன்னிப்பு, நாங்கள் வந்து தெரியாம பண்ணிட்டோம், நாங்கள் வந்து வேணும்னே பண்ணல, தெரியாம பண்ணிட்டோம், எங்களுடைய மீடியா டீம் வந்து எங்களுக்கு தெரியாம எங்களுக்கு இன்ஃபார்மே பண்ணல, கோர்ட்ல வந்து இந்த கேஸ் நடந்துட்டு இருந்ததை, அது தெரியாம பாபா ராம்தேவ் போய் பிரஸ் மீட் கொடுத்துட்டாரு, பிரஸ்ஸை சந்திச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி மழுப்பெல்லாம் மழுப்புனாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் ரொம்ப கிளியர் கட்டா சொல்லிடுச்சு, அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாத ஆள்லாம் நீங்க கிடையாது, நீங்க திட்டமிட்டு தெரிஞ்சேதான் சொல்லியிருக்கீங்கன்னா உடனே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்றதெல்லாம் அவர் சொன்னாரு. அந்த எதையுமே உச்சநீதிமன்றம் கேட்கல. அவருடைய ஆட்ஸ் வந்து பிளாக் பண்ணியிருந்தாங்க, அவங்கள நேர்ல சம்மன் பண்ணியிருந்தாங்க, வர வச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் அவர் மீது கண்டெம்ட் கேஸை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கண்டெம்ட் கேஸ் விசாரணையில தான் திரும்ப பாபா ராம்தேவ் நேர்ல ஆஜராகி திறந்த மனதோட மன்னிப்பு கூறியிருக்கார். நான் வந்து கை கூப்பி நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு வந்து இது பத்தின பெருசா நாலேஜ்லாம் எனக்கு வந்து பெரிய அறிவுலாம் கிடையாது, அவர் அந்த நாலேஜ்லாம் இல்லாம அலோபதி பத்தி தப்பா பேசிட்டாரு, நான் உச்சநீதிமன்றத்திலாம் கட்டுப்பட்ட ஒரு நபர் தான், நான் சட்டத்திற்கு அப்பாற்பட்ட நபர்லாம் கிடையாது, நான் ஒரு சாதாரண மனிதன் தான், ஒரு சாதாரண சாமியார் தான், yoga செய்யக்கூடிய ஆள் தான், சும்மா நான் வரும் வார்த்தைக்காக நான் மன்னிப்புலாம் கோரல, நான் வந்து மனசுல இருந்து நிஜமாவே வந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்றதெல்லாம் நீதிமன்றத்தில் அவர் அதனுடைய மேனேஜிங் டைரக்டர் ஆச்சாரியா பாலகிருஷ்ணா அப்படின்ற ஒரு நபர் இவர்கள் எல்லாரும் வந்து கேட்டிருக்காங்க. அப்பையும் உச்சநீதிமன்றம் உங்களை விடுவதாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்பாலஜி இஷ்யூ பண்றீங்க, பட் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாருமே நீங்க வந்து தெரிஞ்சுதான் பண்ணிருக்கீங்க, நீங்க இன்னசென்ட் கிடையாது, இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் நீங்க வந்து இன்னசென்ட்லாம் கிடையாது, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சு திட்டமிட்டு நீங்க தொடர்ச்சியாக இந்த கேம்பெயின் ஈடுபட்டு இருக்கீங்க. அலோபதி ஆர்டிஸ்டா உங்க ப்ராடக்ட்ஸை விற்க முடியும், உங்களுக்கு யாரை பத்தியும் அக்கறையும் கிடையாது, இவ்வளவு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே அவங்களுக்கு என்ன ஆக போகுது, நீங்க சொல்லக்கூடிய கருத்தை பயன்படுத்தி அவர்கள் வந்து தப்பான ஒரு மருத்துவத்தை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு தொடர்பான எந்த அக்கறையும் கிடையாது, எந்த ஒரு புரிதலும் உங்களுக்கு இல்லை, திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் நீங்க எல்லாத்தையுமே பண்ணிருக்கீங்க. ஸோ கண்டெம்ட்ல இருந்து உங்களெல்லாம் விடுவிக்க போறது இல்லை, உங்களுடைய அப்பாலஜி வந்து நீங்க இஷ்யூ பண்ணுங்க, பப்ளிக்கா உங்க அப்பாலஜி இஷ்யூ பண்ணுங்கன்னு இருக்காரு. பாபா ராம்தேவ் வந்து மன்னிப்பு கேட்க போறாரு மொத்தமாக இந்திய மக்கள் கிட்ட. இவ்வளவு நாள் அவர் அடிச்சு விட்டுட்டு இருந்த பீலாக்கு, இவ்வளவு நாள் வந்து அவருடைய மருந்துன்னு சொல்லிட்டு அவர் வித்துட்டு இருந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மன்னிப்பை வந்து விட போறாரு. இவருடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நல்ல ப்ராடக்ட் வேற இந்த பாஜக ஆதரவாளர்கள் சங்கிகள் எல்லாம் அதாவது பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுல எஸ் ஜி சூர்யான்னு ஒரு நபர் இருக்கார், பாஜகவினுடைய தென்சென்னை வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருந்த ஒரு நபர். அவர் வந்து இவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு கொரோனாக்கு மருந்துன்றதை ஒரு ஃபேக் நியூஸ் வந்து பரப்பியிருந்தாரு. அதாவது தெள்ள தெளிவாக இந்த இஷ்யூல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்றது சயின்ஸுக்கும் சூடோ சயின்ஸுக்கும் இருக்கக்கூடிய சண்டை தான். அதாவது சயின்டிபிக்கலா இது ப்ரூவ் ஆகி இதை நீங்க எடுத்தீங்கன்னா உங்க உடம்பு சரியாகும், இதை போட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புல இந்த மாற்றம் ஏற்படும், இதனால நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றதுதான் ஒரு சயின்ஸ், ஒரு மாடர்ன் மெடிசன் சொல்லக்கூடிய ஒரு எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது எதுவுமே இல்லாம வெறும் அந்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது, because நீங்க வந்து ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்துல நம்ம இன்வால்வ் ஆகுறோம் அப்படின்னா நம்ம நிறைய பயம் இருக்கும், இன்செக்யூரிட்டிஸ் இருக்கும், நிறைய டவுட்ஸ் இருக்கும், சந்தேகம் இருக்கும். இதெல்லாம் தனக்கு ஆதாயமாக பயன்படுத்தி கொண்டு மக்களை வந்து அந்த மருத்துவத்திலிருந்து திசை திருப்பி தன்னுடைய ப்ராடக்ட்ஸை விற்கணும், தனக்கு மருத்துவம் பத்தி எந்த அறிவும் இல்லாம ஒருத்தவங்களுடைய பாடி எப்படி நடக்குது, அவங்களுடைய பாடி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, என்ன பண்ணா என்ன ஆகும், அதுக்கு ஒரு எவிடன்ஸ் இருக்கா, எப்படி எவால்வ் ஆயிருக்குன்ற எந்த ஒரு பேசிக்கும் இல்லாம தனக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, தனக்கு yoga ல ஒரு மாஸ் இருக்கு இந்த மக்கள் கிட்ட, இதை நான் பயன்படுத்தி எப்படி பணமாக்க போறேன்ற ஒரே நோக்கத்தோட செஞ்சு அதை வந்து மத்தவங்க சுட்டி காட்டும் பொழுது அதையும் எதிர்த்து கொண்டு உச்சநீதிமன்றம் தலையிட்ட பிறகும் அதையும் கேட்காமல், எனக்கு வந்து பாஜக தெரிஞ்ச ஆள் இருக்காங்க, எனக்கு பிரதமரை தெரியும், உள்துறை அமைச்சரை தெரியும், நிதின் கட்கரி தெரியும், ராஜ்நாத் சிங்கை தெரியும்னு அவர் போட்ட ஆட்டம் எல்லாம் இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்ல விரும்புறோம். என்ன அப்படின்னா, டிரான்ஸ்னு ஒரு திரைப்படம் இருக்கும். அந்த திரைப்படத்துல ஒரு கிறிஸ்தவ மத போதகர், ஒரு ஃபேக்கான ஒரு பாஸ்டர் ஒருத்தர் தொடர்ச்சியாக மத போதகம் பண்ணிட்டு இருப்பாரு. போய் அவர் முன்வைக்கிற முக்கியமான பிரச்சாரம் அப்படின்றது, நீங்க வந்து மருத்துவத்தை நாடாதீங்க, மாடர்ன் மெடிசனுக்கு நீங்க போகாதீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மருந்து இருக்கும், இதை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைலாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு இருப்பாரு. அதனுடைய விளைவு என்னவா இருக்கு அப்படின்றத அந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு ஃபேக்கா மெடிசனுக்கு எதிராக ஒரு பாப்புலரா இருக்கக்கூடிய ஒரு ஆள் பேசுறாங்க அப்படின்னா அதனுடைய டைரக்டான விளைவு என்னவாக இருக்கும் அப்படின்றத அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏழை ஒருத்தர் இருப்பாரு. அவருக்கு வந்து அவங்களுடைய ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும். ஆனா அவன் ஹாஸ்பிட்டலே கூட்டு போக மாட்டான். அவன் தொடர்ச்சியாக இந்த பாஸ்டர் சொல்லிட்டாரு, அதை வாங்கி கொடுத்தா சரியாயிடும், அவங்களுக்கு வந்து அந்த சின்ன மருந்து அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், அந்த தண்ணியை வாங்கிட்டு போய் தலையில தடவுனா அந்த குழந்தைக்கு உடம்பு சரியாயிடும் சொல்லி சொல்லி கடைசி அந்த குழந்தை செத்தே போயிடும். அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. நம்ம வந்து எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். பட் இவங்க எவ்வளவு தூரம் இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க மக்களை, அதனால என்னென்ன மாதிரியான கேவலமான விஷயங்கள் சமூகத்துல நடந்துட்டு இருக்கு, மக்களை வந்து அறிவியல் மயப்படுத்துறதுல சயின்ஸ் பக்கம் திருப்புறதுல ஒரு மிகப்பெரிய ரோல் அரசாங்கங்கள்லாம் பண்ணி தான் இன்னைக்கு வேக்சின்ல இருந்து பல்வேறு முக்கியமான விஷயங்களை தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இதை எதை பத்தியும் கவலை இல்லாம தங்களுடைய லாபம், தங்களுடைய பணம், தங்களுடைய முதலீடு மட்டும் தெரிஞ்சிட்டு இருக்கிற நபர்கள் அரசாங்கத்தோட தங்களுடைய ஐடியாலஜியின் வழியாக சில நபர்களுடன் சேர்ந்து கொண்டு கூத்தடிச்சு மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லாம அவங்க நடுத்தருல வந்து நிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் வந்து அக்கௌண்டபிள் ஆக்கப்படணும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. அதை ரொம்ப சிறப்பாக உச்சநீதிமன்றம் செஞ்சிருக்காங்க. They had made Baba Ramdev accountable. அவர் வந்து இன்னைக்கு ஏதோ பேசிட்டு ஏதோ பண்ணிட்டு அவரால் இன்னைக்கு ஓட முடியல, அவர் நின்றுருக்காரு, உச்சநீதிமன்றத்தில் நின்றுருக்காரு. நீ மக்கள் மன்றத்துல அவர் அப்பாலஜியும் வர இருக்கு. இப்படி பேசுகிற நபர்கள், சயின்ஸுக்கு எதிராக பேசுகிற நபர்கள், சயின்ஸை கொச்சப்படுத்துகிற நபர்கள் நிச்சயமாக அக்கௌண்டபிள் ஆக்கினாதான் இது சமூகத்துல எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாமல் இருக்கும். அப்படி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, ஏன்னா நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்டே தான் இருக்கும். வீட்லயே நாங்க வந்து பிரசவம் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி மரணம் அடைகிற சம்பவங்கள், வீட்லயே நான் ஏதாவது மருந்து கண்டுபிடிக்கிறேன், இல்ல இங்கிலீஷ் மெடிசன் எதிராக நான் ஏதோ ஒன்று பண்றேன்னு சொல்லி தொடர்ச்சியாக எந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லாம உயிரை பலி கொடுத்துருக்கிற சம்பவங்கள்லாம் நம்ம சமூகத்துல நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நிகழாமல் தடுக்க எப்படி baba ramdev வாய்க்கு ஒரு பூட்டு போடப்படுதோ அப்படி சயின்ஸ்க்கு எதிராக பேசுகிற நபர்களை நிச்சயமாக அக்கௌண்டபிள் ஆக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.